அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் நெருக்கமாக நல்லா ராமத்துல்லாஹி. அல்ஹம்துலில்லாஹ், அகிலங்களையும் படைச்சி தோசியக்கூடிய ஏகனாய அல்ல ஜல ஜலாவுத்தாலா ஒரு புனிதமான ஒரு இடத்துல, அவனுக்கு மிகவும் விருப்பமான ஒரு இடத்துல எங்களை கொஞ்சம் பேரெல்லாம் தேர்வு செஞ்சு அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவனுக்கு நல் அமல் செய்யக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். அல்லாஹ் இந்த உலகத்தை அல்லாஹ் விசாலமாக மிகவும் விசாலமாக படைக்கிறான். ஆனால் அல்லாஹ் இந்த உலகத்தை மிகவும் விசாலமாக படைச்சிட்டு அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு இடம் இருக்கின்றா அல்லாஹ் மஸ்ஜிதை தான் சொல்றான், பள்ளிவாசலை தான் சொல்றான். அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பான ஒரு இடம் உண்டு இருக்கின்றா அது பஜார், கடை வீதிகளாக தான் இருக்கும். இப்படிப்பட்ட இடத்துல அல்ல ஜல ஜலாவுத்தாலா எங்களை அல்லாவுடைய மஸ்ஜிதில் எங்களை கொஞ்சம் பேரை தேர்வு செஞ்சுறது வந்து எங்களை கெட்டிக்கான தரம் அல்ல. அல்லாவுடைய நாட்டம், அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவனுக்கு நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியம். இஷாவை தொழுந்தோம், இஷாவை தொழுந்துட்டு இன்னொரு அமலுக்காக உட்கார்ந்திருக்கிறோம். ஒரு அமலுடைய கபூலியத்து தான் இன்னொரு அமல் செய்யக்கூடிய பாக்கியம். இஷாவுடைய தொழுவை பாதிரவு நின்று வணங்கிய கூலி அல்ல ஜல ஜலாவுத்தாலா கொடுக்குறான். சுபவுடைய தொழுவையை தொழுந்தோம்டா முழு இரவும் நின்று வணங்கிய கூலிய கொடுக்குறான். நோன்பு காலத்துல தராபியோட இரவு இருபது ரக்காத் கூட தொழுகிறதுக்கு எங்களுக்கு சிரமமாயிருக்கு. கியாமுல் லைல் தொழுகிறதுக்கு சிரமமாயிருக்கும், கஷ்டமாயிருக்கும். ஆனா அல்ல ஜல ஜலாவுத்தாலா இஷாவுடைய துழுவையும் சுபவுடைய துழுவைக்கும் இப்படிப்பட்ட கூலியை கொடுக்கிறான். முழு இரவும் நின்று வணங்கிய கூலி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலக வாழ்க்கை வந்து என்னுடைய உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை, நிரந்தரமான ஒரு வாழ்க்கைக்கு ஆகிராவுடைய வாழ்க்கை அல்ல. இந்த மண்ணுக்கு மேல கொஞ்ச கால வாழ்க்கை அவகாசத்தை தந்துகிறான், கொஞ்ச கால வாழ்க்கை அவகாசத்தை தந்துகிறான். நிரந்தரமான ஒரு வாழ்க்கைக்குன்னா அசல் வாழ்க்கைக்குன்னா மௌத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கை தான் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை. அதுக்காக பல மக்கள் பல தியாகங்கள் பல சஹாபாக்கள் செஞ்சாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இந்த கலியல் கலிமாவை ஏற்றுக்கொண்ட காரணமாக அவங்க துன்புறுத்தப்பட்டாங்க. தீனை ஏற்றுக்கொண்டதுக்காக இரவுல என்ன செய்வாங்கன்னா சங்கிலியால கட்டப்படும் படும், சாட்டையால் அடிப்பாங்களே, சாட்டையால அடிப்பாங்களே. மறுநாள் காலையில இருந்து வெயில் அப்படியே கொண்டு போயிட்டு வைப்பாங்க. வச்சுட்டு குடல், ஒட்டகத்துடைய குடல், அதை வந்து அந்த குடலை வந்து அப்படியே அவங்களோட அடிச்ச இடத்துல அப்படியே சுத்துவாங்க, உடம்பு ஃபுல்லா சுத்துவாங்க. சுத்திட்டு என்ன செய்வாங்கண்டா, தரையில படுக்க போட்டு இழுப்பாங்க, இழுத்துட்டு வருவாங்க. இழுத்துட்டு வர்றது மட்டும் இல்லாம பெரிய பாறாங்கல் எடுத்து அவங்களுடைய முதுகுல அப்படியே வைப்பாங்க. அந்த குடலும் இந்த கல்லும் இந்த சூட்டுக்கின் காரணமாக ஒட்டி கொள்ளும். ஒட்டி கொண்டன அவங்க என்ன செய்வாங்கண்டா, அந்த கல்லை பாறாங்கல்லை பிடிச்சி இழுப்பாங்கன்னா இழுப்பாங்கன்னா அப்படி அவங்களுடைய சத துண்டும் அப்படியே பிச்சு கொண்டே வருவாங்க. அப்படிப்பட்ட வேதையை இந்த களிமா சொன்ன காரணமா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணமாக பட்டாங்க. ஏன் இந்த களிமாவுடைய மகத்துவம், ஏழு வானம் ஏழு பூமி கோடான கோடி படைப்புகள் எல்லாம் படைச்சுக்கிறான். பூமி கீழே கோடான கோடி வஸ்துகள், பொறுமதியான வஸ்துகள், மாணிக்கம், முத்துக்கள், பெட்ரோல், டீசல், இன்னும் வைடூரியங்கள், இன்னும் சொல்ல இயலாத மதிப்புகள் வச்சு. அதே மாதிரி வானத்துக்கு மேல நட்சத்திரம், சந்திரன், சூரியன், இன்னும் விசாலமான படைப்பு எல்லாம் வச்சிரான். ஏழு வானம் ஏழு வானம் ஏழு பூமியை ஒரு தராசுல வச்சுட்டு களிமாவை ஒரு தராசுல வச்சா கணத்தால இந்த களிமாவோட ஒரு தட்டு தாங்கும். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் எல்லாம் தேர்வு செஞ்சான். அவனுடைய தீனுக்காயினி மாத்திரம், அவனுடைய தீனுக்காயினி மாத்திரம் அல்ல ஜல ஜலாவுத்தால தேர்வு செஞ்சான். ஒவ்வொரு நபிமார்களையும் ஒரு வீட்டுக்காயினி ஒரு ஊருக்காயினி அல்லாஹ் தேர்வு செஞ்சான். ஆனா முழு உலகத்துக்கும் அனுப்பப்பட்டதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள அவங்க எப்படிப்பட்ட வேதனை அனுப்ப வச்சாங்கன்னா இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணமாக அபூ ஜஹல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுட்டு இருப்பாங்க, சுஜூதுல இருப்பாங்க. இலையில ஒட்டக குடல் ஒட்டக குடல் அப்படியே கொணந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கழுத்துல அப்படியே போடுவாங்க மாலையா. அப்படி போடுவாங்க, அப்படி நஜிஸா போடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சுஜூதுல இருந்து தலையை தூக்கி கொள்ளையில அப்படி வேதனைப்படுவாங்க. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ஓடி வந்து ஒவ்வொரு ஒட்டக குடல ஒவ்வொரு துண்டா எடுத்து எடுத்து போடுவாங்க. அந்த அளவுக்கு தொழுவைய பிரம்மாண்டமாக அவங்க அழகான முறையில் நிறைவேற்றினாங்க. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். தீனுக்காண்டி பல துன்பங்களை சஹாபாக்கள் நபிமார்கள் பட்டாங்க. அவ்வளோ தியாகங்கள் பட்டு எங்களுக்கு கிடைச்சது இந்த கலிமாவுடைய பாக்கியம். ஒரு அடியான் இந்த புறக்க முன்னுக்கு அவன் எப்படிப்பட்டதாக வைக்கிறான், இந்திர துளியின் மூலமாக பெண்ணுடைய கற்ப பைக்குள்ள போறான். இஞ்சில துளி, ஒரு தண்ணி துளியின் மூலமா போறான். அப்புறம் இரத்த கட்டி ஆகுறான், அப்புறம் சதக்கட்டி ஆகுறான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வரான். பத்து மாசம் வயிற்று நல்லா அப்படியே பாதுகாக்கிறான். அப்புறம் வெளியாக்களை எப்படி எங்களுடைய கால் முதல்ல வாரல், எது எங்களோட வாழ்க்கையில எது பெஸ்ட்டுக்கு இந்த துனியா பக்கம் வருதுண்டா எங்களுடைய தலை துண்டு எங்களுடைய மூஞ்சி துண்டு தான் பேசுவோம். ஏன் இந்த வாழ்க்கையில எல்லாம் முதல முதலாக இதை வந்து வெளியாக்குறாங்க? இந்த உலகத்தை நீங்க பார்க்கணுன்றதுக்காக, உலகத்துடைய படைப்பினரை பார்த்து சிந்திக்கணுன்றதுக்காக. அல்லாஹ் எவ்வளவு பெரிய படைப்புகள் அல்லாஹ் படைச்சிறான். ஏன் இந்த வாழ்க்கையில எல்லாம் முதல முதலாக இதை வந்து வெளியாக்குறாங்க? இந்த உலகத்தை நீங்க பார்க்கணுன்றதுக்காக, உலகத்துடைய படைப்பினரை பார்த்து சிந்திக்கணுன்றதுக்காக. அல்லாஹ் எவ்வளவு பெரிய படைப்புகள் அல்லாஹ் படைச்சிறான், எவ்வளவு பெரிய பிரம்மாண்டம் படைப்புகளை படைச்சிறான். கடல்ல மட்டும் கோடான கோடி படைப்புகள் எல்லாம் ஜல ஜலத்தால படைக்கிறான். தரையில் அதை விட கோடான கோடி படைப்புகளை படைக்கிறான். கடல்ல மிகப்பெரும் ஒரு படைப்பு உண்டிக்குன்னா அது திமிங்கிலம். திமிங்கிலம் கடலை அந்த அளவுக்கு ஆசை உடைக்குமா? ஆனா செத்த புறம் பெஸ்ட் பெஸ்ட் எந் கடலை தண்ணி ஆயிருந்தாலும் அந்த திமிங்கிலம் அவ்வளோ ஆசையோட அந்த கடலுக்கு மிகவும் பிரம்மான ஒரு படைப்பு உண்டிக்குன்னா திமிலம் திங்கில மீன் தான். ஆனா எந்த ஒரு செகண்டும் பார்க்காம அது செத்துச்சுண்டா தூக்கி வெளியே போட்டோம். அதே மாதிரிதான் துனியாவுடைய வாழ்க்கையில நாங்க எப்படி நாங்க வாழ்றோமோ, நாங்க எப்படி தீனோட வாழ்க்கை அமைச்சு கொள்றோமோ, அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான முறையில வாழ்க்கை அமைச்சு கொள்றோமோ, அந்த முடிவுல தான் எங்களோட முடிவு கடைசி முடிவு அமையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சி துப்புரைந்து ஆட்சி செய்யும் வரைக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் படிச்சு கொடுத்து தான் போயிட்டாங்க. எந்த முறையில வாழணும், எந்த முறையில வாழ்க்கையை வாழ்ந்தா வெற்றி அடைவீங்க என்றதை சொல்லி காட்டுகிறாங்க. ஒருத்தர் வாழ்க்கைய வாழ்றாரு, எப்படி வாழ்றாருன்னா குடிக்காரனா வாழ்றாரு, குடிக்காரனாக வாழ்றாரு. அவருடைய சக்கராத்துடைய டைம்ல அவர் சொல்றாரு, அவருடைய வார்த்தை வருது, உனக்கு மூத்து எனக்கு மூத்து, உனக்கு மூத்து எனக்கு மூத்து. அதே நிலைமையில அவர் மௌத்தாகிறார். கியாமத்துடைய நாள் மௌத்தான போறோம் அல்லாஹ் எழுப்பாட்டது. அவன் எந்த நிலைமையில மௌத்தாகிறானோ அதே நிலைமையில அல்ல ஜல ஜலாவுத்தால அவனை எழுப்பாட்டுவான். ஒருத்தன் குடிக்காரனா மௌத்தாயினா அவனை குடிக்காரனா தான் அல்ல மௌத் எழுப்பாட்டுவான். ஒருத்தன் வந்து நஞ்சூட்டப்பட்ட நிலைமையில மௌத்தாயினா அதே நிலைமையில தான் மௌத்தாவான். நாங்க இன்றைக்கு நான் யோசிக்கணும், இந்த உலகத்திலேயே அல்லாஹ் எங்களை தரப்பட்டில் அமல்றைய மிகப்பெரும் ஒரு அமல் உண்டு ஈக்கின்றா, மிகப்பெரும் பெருமதியான ஒரு அமல் ஈக்கும்டா அது சொல்லுவதுதான். நாங்க புறக்கலையே அல்ல ஜல ஜலாவுத்தாலா எப்படி எங்களுக்கு வெளியாக்களை முறையில வெளியாக்குறான்டா, ஒரு காதுல ஒரு காதுல அதான் தௌவத் தௌவத்தை கொடுக்க வைக்கிறான், இன்னொரு காதுல இகாமத் சொல்லப்படுது. ஒத்தர் களிமா சொன்னா அடுத்த முறையா வரக்கூடியது தொழுவை. அவர் எப்படிப்பட்ட நிலைமையில வாழ்ந்திலா வாழ்ந்திருந்தாலும் சரி, அவர் களிமா ஏற்றுக்கொண்டார்னா அதுக்கு புற வாழ்க்கையை அமைச்சு கொள்றது தொழுவத்தான். இன்னைக்கு வாழ்க்கையில எத்தனை தொழுவையை நாங்க மிஸ் பண்ணிட்டு போறோம், எத்தனை தொழுவையை நாங்க மிஸ் ஆயிட்டோம். இன்னைக்கு இஷாவுடைய தொழுவை நாங்க தொழுந்திக்கிறோம். ஆனா இந்த இஷாவுடைய தொழுவைய நாளைக்கு பார்த்தோம்னா எங்களுக்கு இந்த தொழுவை எடுக்கலாம். நாளைக்கு சுபவுடைய தொழுவை பார்த்தோம்னா அந்த தொழுவை நாங்க தொழுந்தோம்னா, அந்த தொழுவை நாங்க மிஸ் பண்ணோம்னா அந்த தொழுவையை எங்களுக்கு வாழ்நாளே எத்தனை கோடி இந்த உலகத்தையே நாங்க சதக்கா செஞ்சாலும் அந்த நன்மையை நாங்க எடுக்க மேல சுப தொழுவையும் எடுக்கலாம். அல்ல ஜல ஜலாவுத்தால எங்களை விளக்கப்படுத்துறான். எப்படின்னா அல்லாஹ் சொல்றான் குருவான்ற எப்படின்னா, கொசுர ரெக்கை கூட பொறுமதி இல்லைன்ற இந்த உலகத்துடைய வாழ்க்கை. அல்லாஹ் தான் இந்த உலகத்தை படைச்சான், பிரம்மாண்டமான முறையில படைச்சிறான், மிக பெரும் படைப்புகள் எல்லாம் படைச்சிறான். ஆனா அப்படின்னு மல்ல ஜல ஜலாவுத்தாலா சொல்றான், இந்த உலகம் வந்து ஈயோட கொசுடைய ரெக்கை கூட பொறுமதி இல்லாத வாழ்க்கை. இப்ப நிரந்தரமான ஒரு வாழ்க்கை அப்படின்னா ஆயிரோட வாழ்க்கை. அதுக்காகத்தான் இன்றைய கால நேரங்களை அல்லாவோட பாதையில கழிங்க, தீனுடைய மஸ்ஜிதோட தொடர்பாய்க்குங்க, தீனோட வாழ்க்கை அமைச்சு கொள்ளுங்க, உங்களுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாத்தையும் தீன கொடுங்க. அசலுடைய வாழ்க்கை என்னண்டா, ஒருத்தருடைய வாழ்க்கை எப்ப ஸ்டார்ட் ஆகும்டா மூத்து பிறகு வாழ்க்கை. ஒவ்வொரு நிமிஷமும் எங்களை பார்த்து அழைச்சி கொண்டே கம்பு. ஒவ்வொரு செகண்ட், ஒவ்வொரு நிமிஷம், ஒவ்வொரு அவர், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வருடங்களும் எங்களை விட்டு போயிட்டு கொண்டே. ஆனா எங்களுக்கு அது பெருமதி விளங்குதில்லை. அந்த நாங்க எப்ப நாங்க எப்பயோ போக போறோம். ஆனா நாங்க வாழக்கூடிய ஒவ்வொருத்தரும் நினைக்கிற இன்னும் ஆயிரம் நூறு வருஷம் வாழுவோம், ஆயிரம் வருஷம் வாழுவோம்ன்ற எண்ணத்தோட சிந்தனையோட தான் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா அசல் என்னண்டா, எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிஷங்களும் எங்களை விட்டு கொண்டு போயிட்டு கொண்டிருக்கி. நாங்க கபரு பக்கம் தயாரிச்சா கொண்டு போகணும். நாங்க எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் போயிட்டு கொண்டிருக்கோம். நாங்க அதுக்கு முன்னுக்கு நல்ல செஞ்சு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோட வாழ்ந்து மௌத்தாக்கூடிய அடியானா நாம. அதுக்காகத்தான் என்னை சொல்றாங்க, தீனுடைய சூழல் அமைச்சு கொள்ளுங்க. நாலு மாசம் நாற்பது நாள் போங்கன்னு தஸ்கில் பண்ற காரணம் என்னண்டா, எங்களோட வாழ்க்கையில எங்களோட அமல அமல ஈமான சரி செய்யறதோட அல்லாஹ் யாரு, ரசூல் யாரு, எங்களோட மார்க்கம் என்ன என்றதை நாங்க ஒவ்வொருத்தரும் படிக்க வேண்டிய கட்டாய கடமையாக்கி. ஒருத்தருக்கு எவ்வளவு உயிர் முக்கியமோ, ஒருத்தருக்கு எவ்வளவு உயிர் முக்கியமோ அதே மாதிரி அவர் தீனுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் படிக்கிறது முக்கியமான விஷயம்.
ஒவ்வொருத்தரும் படிக்கணும். அவங்களுடைய மனைவி பிள்ளைகள்கிட்ட ஒவ்வொருத்தரும் சொல்லணும். அதுக்காகத்தான் எங்களோட வாழ்க்கையை நாங்க கொஞ்சம் மாற்றம் அடையணும். இந்த மாற்றத்தை எங்களோட ஊற்றையும் கொஞ்சம் சுண கொடுக்கணும், நூறை மாற்றத்தை உண்டாக்கணும். அதுக்காக நாங்க வெளிக்கிளம்பி செல்லணும். இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களேன், உங்களுடைய நீயத்தை வெளிப்படுத்துங்க. நாலு மாசம் நானும் அல்லாட பாதையில போறோம்னு இன்ஷா அல்லாஹ். நாற்பது நாள் உத்தர் அவ்வல் தக்பீரோட தொழுந்தாண்டா ரெண்டு பாக்கியம் கொடுக்கப்படுது, ஒரு சர்டிபிகேட் கொடுக்கப்படுது. ஒருத்தருக்கு நரசுடைய விடுதலை, இன்னொன்று முனாஃபிக்குடைய விடுதலை. அதே மூணு மாச கா நாலு மாசம் போனோண்டா ஆறுநூறு ரக்காத் அவ்வல் தக்பீரோட இமாம் ஜமாத்தோட தொழக்கூடிய பாக்கியம், ஆறுநூறு ரக்காத் தொழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஆறுநூறு தொழுவ. அதே மாதிரி தாஜத்துடைய தொழுவ ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் எங்கள்கிட்ட வந்து தாஜத்துடைய ஒரு டைம்ல கேட்கிறான், என்னுடைய அடியார்களை யாரும் இல்லையா என்கிட்ட கேட்கிறதுக்கு, நான் தாரத்துக்கு ரெடி ஆகிறேன். பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய யாரும் இல்லையா, உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன். முதல் வானத்துல யாரு இவ்வளோத்தையும் படைச்சு பிரம்மாண்டமான படைப்பெல்லாம் படைச்சு மிகப்பெரும் ஆட்சியாளன், ஆட்சியாளனுக்கே ஆட்சியாளன் முதல் வானத்துல வந்து கேட்கிறான். அப்படிப்பட்ட ரப்பு இவர்கிட்ட வந்து கேட்கிறான். எவ்வளவு பெரிய மகத்துவம், எவ்வளவு பெரிய பாக்கியம் எங்களுக்கு தந்துகிறான். நாங்க அவனுக்கு கொஞ்சம் நன்றி செலுத்தக்கூடிய நிலைமையில ஹிஜ்ரத் செய்யறது. இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களேன், உங்களோட நீயத்தை வெளிப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் நாலு மாசம் நானும் போறதுக்கு எனக்கு நீயத்து இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அனைவரையும் கபூல் செய்வாங்க, தீனுக்காயம் பயன்படுத்துவாங்க, வாலிபத்தை பயன்படுத்துவாங்க. சரி, அதே நீயத்தோட சொல்லுங்களே, நாற்பது நாள் யார் போறதுக்கு ரெடி? இன்ஷா அல்லாஹ். இது பத்தாம் தேதி ஜமாத் ஒண்ணு போகுது. இதனால அல்காவுலேருந்து மடல் அல்காவுலேருந்து ஜமாத் ஒண்ணு போகுது. அவர் அப்துல்லா போறதுக்கிறாரு, இன்னும் ரெண்டு மூணு பேர் போறதுக்கிறாங்க எங்களை மஸ்ஜித்ல இருந்து. அதோட நாங்களும் போயிட்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களே, நியத்தை வெளிப்படுத்துங்க. நியத்துன்றது இப்படி நகலை வச்சிடணும், இப்படி நகலை நியத்தை வச்சிடணும். இது எங்க எழுதப்படுதுன்றா அடுசுன்ற அல்லாஹ் எழுதுறானா. இப்படிப்பட்ட கூலி நாங்க அடுத்த நிமிஷம் மௌத்தாயினாலும் ஆனா நாங்க வந்து போகலாட்டியும் அதுக்கான கூலி அல்ல ஜல ஜலாவுத்தாலா கொடுக்கிறோம். அவங்க எவ்வளவு பெரிய அமல்கள் செய்வாங்க. அல்லாட பாதையில் ஒரு சுபானல்லா சொன்னா நாற்பத்தொன்பது கோடி சுபானல்லா சொன்ன நன்றி. சொர்க்கவாதியை ஒரு கவலைப்படுவாராம், துனியா ரேக்கள் ஒரு சுபானல்லா கூலியா சொல்லுன்னு.
இப்போ நாற்பத்தொன்பது கோடி சுபானல்லா சொன்னாங்க. எங்களோட உள்ளம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொல்லிக் கொண்டு தான் இருக்கும் எங்களோட உள்ளம். ஆனா எங்களோட உள்ளத்தை தவிர நாங்கள் மற்ற விதமான முறையில மாற்றம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனா உள்ளம் ஒரு நாளும் மாற்றம் செய்தில்லை. ஆனா உள்ளம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைக்கு ரப்பு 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 ரப்புன்னு ஒவ்வொருத்தரும் கையை வச்சு பாருங்க, உங்களோட உள்ளத்துல எப்படி அந்த உள்ளத்துடைய சத்தம் வெளியாகுதுன்னு. ரப்பு ரப்பு ரப்புன்னு தான் சத்தம் வெளியாகும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் உள்ளம் நன்றி செலுத்தி கொண்டிருக்கும், எங்களோட கண்ணும் நன்றி செலுத்தி கொண்டிருக்கும். ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிஷமும் எங்களோட ஒவ்வொரு உடம்புறையும் ஒவ்வொன்றும் நன்றி செலுத்தி கொண்டிருக்கும். ஆனா எங்களுடைய ரூக்கு நாங்க நன்றி உடைய பாக்கியம் உண்டிக்கு அல்லாஹ் விளங்குறது. அதுதான் ஈமானோட வாழ்றது இன்ஷா அல்லாஹ். அதுக்காக தான் இதெல்லாம் தஸ்கீல் பண்ணப்படுறது. என்ன காலம் எங்களோட வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை இதை தீனோட மாத்திக்கணும். அதுக்காக தான் கேட்கறது. நாலு மாசம் போங்க, நாற்பது நாள் போங்க, ஏ தீனுக்காயின்னு வாழ்க்கையை மாத்திக்கொள்ளுங்க. உடைய வாழ்க்கை அசலா மாறிச்சுட்டா ஆயிரோட வாழ்க்கை நிரந்தரமா நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களேன். அடுத்த மாசம் மூணு நாள் போறதுக்கு இன்ஷா அல்லாஹ் யார் ரெடி ஆயிரும்? பூர்த்தியான ஒரு ஜமாத் உண்டு எங்களோட கோயிலத்தோட்டத்திலிருந்து போகணும். பூர்த்தியா எங்களுடைய கபூருக்கு நாங்க தேடி கொண்டு போறது இன்ஷா அல்லாஹ். யாரெல்லாம் பேர்லாம் தந்தாங்களோ அவனுடைய அனைத்து ஆஜத்தையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செஞ்சு கொடுப்பாங்க. முழு உலகத்துக்கும் போகக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாங்க. தீனுக்காய் அல்லாஹ் முழு உலகத்துக்கும் போயிட்டு தீனுக்காய் பாடுபடக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாங்க. அவனுடைய குடும்பத்தை தீனுக்காய் பாதுகாப்பாங்க. எதெல்லாம் கேட்டோம் அதெல்லாம் இலாசுடன் நல்ல செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம்மளுக்கு பாக்கியத்தை.